வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனர் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So உங்களுடைய comments க்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் reply பண்றேன். அதாவது இவர் வந்து TNPSC வந்து பொற்கை பாண்டியன், அவருக்கு ஏன் பொற்கை வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க தேடி பாருங்க, படிக்கலாம். ஒரு வீட்டை போய் கதவை தட்டிடுவாரு அப்படிங்கிறதுக்காக வேற வழி இல்லாம எல்லா அந்த தெருவில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டையும் போய் கதவை தட்டுவாரு இந்த நகர்வலம் போகும்போது, அதாவது காவலுக்கு. ஸோ அது மாதிரி TNPSC ரீச்ட் லிஸ்ட் 1ல இருக்க எல்லாருக்கும் மெயில் அனுப்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாரு. ரேங்க் லிஸ்ட், இன்டர்வியூ ப்ராசஸ், இந்த கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி உங்களுக்கு எப்ப வரலாம், அதுக்கு முன்னாடி வராது. DO result update, அந்த ரிசல்ட் அப்டேஷன் அதுல பாருங்க. நன்றி சார். இந்த வருடம் மார்ச் 2024ல GROUP-1 notification விட்டால் next year 2025 Group 1 notification March end or end of December மந்த்துக்குள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? நல்லா புரிஞ்சுக்கங்க, நீங்க புதுசா அப்படின்னு எனக்கு தெரியல, சரிங்களா? அதாவது குரூப் 1லாம் வருஷ வருஷம்லாம் கால்ஃபார் பண்றதெல்லாம் கிடையாது. 2 வருடங்கள், 3 வருடங்கள், 4 வருடங்களுக்கு ஒரு முறை அந்த மாதிரி எராட்டிக்கா வந்தா நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஸோ அந்த வருஷத்துக்குள்ள, எந்த வருஷத்துக்குள்ள நோட்டிபிகேஷன் வருதோ அந்த வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜூலை 1 அப்படிங்கிற அந்த தேதியை தான் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் டேட்டா வைப்பாங்க ஏஜ் கால்குலேஷன்ஸ்க்கு. இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 39 years for all reservation categories. General கேட்டகரிக்கு வந்து 34 இயர்ஸ். மாற்றுத்திறனாளிகளுக்கு கூடுதலாக 10 வருடம் உண்டு. The remaining 31% for general purely merit based, but still why they give 30% women reservation and 20% PSTM and 31%? Why don't give 100% merit for GT? Okay, so ரிசர்வேஷன்ல பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஜெனரல் கேண்டிடேட்ஸ் இருக்கிற பெண்களுக்கும், இது பெண்களுக்கான சமூக நீதி. அப்போ ஜெனரல் கேண்டிடேட்ஸ்ல இருக்கிற பெண்களுக்கு கொடுக்கறோம்ல, அதனாலதான் ஹாரிசான்டல் ரிசர்வேஷனா கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஜெனரல் டேர்ன்ல இருக்கக்கூடிய தமிழ் மீடியம் படிச்சவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும்ல, அதற்காக தான் கொடுக்குறாங்க ஹரிசாண்டல். ஹரிசாண்டல் அப்படின்னா அதாவது இப்போ பெண்களுக்கு 30% அப்படின்னா ஜென்ரல் டேர்ன்ல நார்மலா எடுப்பாங்க, நார்மலா மெரிட் பேஸ்ட் எடுப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி அதுல 30% பெண்கள் இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க, சில மேல வெளியே தள்ளிட்டு. அதே மாதிரிதான் PSTM, அதான் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். இப்படிதான் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் பண்ணணும். இதை TNPSC பண்றாங்களா அப்படிங்கிறது வந்து TNPSCக்கு தான் வெளிச்சம். நம்ம டேட்டா எல்லா டேட்டாவும் கொடுத்தா கண்டுபிடிச்சலாம். நிறைய டேட்டா தெரியாது. வெளிப்படைத்தன்மைக்கும் TNPSCக்கு ரொம்ப தூரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கோர்ட்டு கூட நிறைய தடவை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த சிவில் ஜட்ஜஸ் அந்த நோட்டிபிகேஷன் அந்த பாத்தீங்கன்னா அந்த ரெக்ரூட்மெண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா எராட்டிக்கா வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ரீலிஸ்ட் விட சொல்லியிருந்தாங்க கோர்ட். நன்றி சார். குரூப் 2 ரிமைனிங் போஸ்ட் 29 இருக்குல்ல, வில்லிங்னஸ் ஸ்டூடெண்ட்ஸ் சீட் ஃபில் ஆகலைன்னா TNPSC நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணுவாங்க? நல்ல கேள்வி. அவங்க சொன்னாங்க இதான் லாஸ்ட், இதான் கடைசி முறையா ட்ரை பண்ணுவேன்னு சொன்னாங்க. அதனால இதுக்கு மேல எந்த ஒரு அடுத்த ஃபேஸ் எல்லாம் இருக்க போறதே கிடையாது. அதுல ஃபில்அப் ஆகும், ஆகல அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு ஃபேஸ் கிடையாது. அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு கண்டிப்பாக குரூப் 2A எடுத்துருவாங்க. ஒன்று இப்படி பண்ணலாம், குரூப் 2A அதையும் சைமல்டேனியஸா அந்த கவுன்சிலிங் நடக்கும்போது அப்படியே சேர்ந்து பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா கேரி ஃபார்வர்டு பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த தேர்ட் ஃபேஸ் தான். இந்த இன்டர்வியூ முடிஞ்சது அப்படின்னா நேரடியாக உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா அடுத்து கண்டிப்பாக குரூப் 2A rank list எல்லாம் விட்டுருவாங்க. அது எப்போ அப்படிங்கிறதா நமக்கு தெரியும். இது 100 பேரை ஒரு நேர்காணல் பண்ணுனா ஏற்கனவே எவ்வளோ டிலே ஆயிடுச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணலாம், அதுக்குரிய அந்த பேனல்லாம் வச்சு பண்ணலாம். அப்படி பண்றது கிடையாது TNPSC, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சார் இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை சார், நீங்க நிறைய விஷயம் நல்லது பண்றீங்க, அதுக்கு நீங்க பண்ற விஷயம் எல்லாமே சரின்னு அர்த்தம் இல்லை. ஓட்டர்ஸை மிஸ்கைட் பண்ணாதீங்க, இல்லைன்னா பிஜேபி RSS எவ்வளவோ மோசமானவங்கன்னு எடுத்து புரிய வைங்க, பிஜேபிக்கு சப்போர்ட்டா பண்ணாதீங்க. நான் எங்கே பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தேன்? ஸோ இவர் எதற்காக இந்த மெசேஜ் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத அப்புறம் பார்க்கலாம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த சர்வே இதுலெல்லாம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஏற்கனவே நம்ம இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் இதெல்லாமே ஒவ்வொன்றும் பண்ணுறதுங்கிறதே வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூல் தான், அந்த ஒரு சர்வே தான். ஸோ அது மாதிரி இந்த எலெக்ஷன்ல ஒரு போல் சர்வே மாதிரி நம்ம தேர்வர்கள், அதுக்கப்புறம் அரசு, இப்போ அரசு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, ஸ்டூடெண்ட்ஸு, மற்றவங்க எல்லாம் அரசு வேலையில் இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து போற மாதிரி. ஸோ அவங்கெல்லாம் இருக்கிறாங்க மெம்பர். ஸோ அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக ஒரு போல் ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தேன், நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீர்கள் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் அந்த போல். இது வந்து டெலிகிராம்ல. ஸோ தேர்வர்களிடமும் அரசு அலுவலர்களிடமும் ஒரு கருத்து கணிப்பு. கீழே கிளிக் செய்து ஓட்டு போடுங்கள். நீங்கள் இங்கு இடும் விருப்பம் யாருக்கும் தெரியாது. கேள்வி: 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள், ஓட்டு போடுவீர்கள்? இது வரைக்கும் இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்க நேரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2773 பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் எவ்வளவு சதவீதம் வரும் அப்படிங்கிறது இதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஸோ இவர் இவரோட ஒப்பீனியனை சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? ஸோ ஆனால் வந்து மிஸ்கைட் பண்ணேன்னு சொல்லியிருக்காரு என்ன, சரிங்களா? அது என்ன அப்படிங்கிறத எனக்கு தெரியணும். ஸோ இந்த மாதிரி ஐக்கியூ குறைந்தவர்கள், என்ன புரிஞ்சுக்க முடியாதவங்க, சரிங்களா? தயவு செய்து நான் நிறைய தடவை சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்ற சேனல் இது கிடையாது, unsubscribe பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆன்சர் பண்ணிட்டு இருக்க முடியாது. கொஞ்சமாவது ஐக்கியூ இருக்கணும், அந்த வயசுக்கேற்ற ஐக்கியூ இருக்கணும். ஐக்கியூ இருந்ததுன்னா இந்த சேனலை பாருங்க. அப்படி இல்லாதவங்க unsubscribe பண்ணிடுங்க. ஒருத்தவங்க அவங்க ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க, நோட்டா, ஏடிஎம்கே, பிஜேபி. இங்க பாரு இன்னொரு ஆள், அதிமுக தானே பெரிய கட்சி, அதை ரெண்டாம் இடம் போடாமல் பிஜேபி ரெண்டாம் இடம் போட்டு இருப்பது உள்நோக்கம் கொண்டது, நீங்கள் பிஜேபி கட்சி ஆதரவு என்பது போல் தெரிகிறது. ஐயோ இதெல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. திரும்ப எல்லாருக்கும் பிரச்சனை என்ன தெரியுங்களா? இந்த ஐக்கு கம்மியா இருக்கிறது தான். இதை ஒழுங்கா பாக்குறது கிடையாது. இதாங்க போஸ்ட், இதான் போஸ்ட் பாருங்க, என்ன ஆர்டர்ல போட்டிருக்கேன், ரெண்டாவதா போட்டிருக்கேன், நீங்களே பாருங்க. நீங்களே அந்த லிங்க் கீழே இருக்கும், அதுல நீங்க கிளிக் பண்ணி நீங்க இது வரைக்கும் பார்க்காதவங்க போய் பாருங்க. நீங்க ஓட்டு போறீங்களோ போடலையோ, அதை கிளிக் பண்றீங்களோ பண்ணலையோ ஜஸ்ட் பாருங்க. இது வேற உள்நோக்கம்னு வேற சொல்ல வேண்டியது. Thank you Prem Jhansi. உங்கள் வீட்டிற்கு யார் வந்து பணம் கொடுக்கவில்லையோ அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க. சரிதானே? பணத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பணத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு யார் பணம் கொடுக்கலையோ அவங்களுக்கு போடுங்க. இல்லைன்னா உங்க தொகுதியில இருக்கக்கூடிய நல்லவர்களுக்கு ஓட்டு போடு. நான் தேர்வர்களிடம் அரசு ஊழியர்களிடம் நேரடியாகவே கேட்டுக்கொள்கிறேன், சற்றே சுயநலவுடன் சிந்தித்து வாக்களியுங்கள். தயவுசெய்து மாற்றுக் கட்சிக்கு வாக்களிப்போம் என்று யார் வரக்கூடாது என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் நினைக்கிறதோ அவற்றை தமிழ்நாட்டுக்கு காலடி வைக்க விட்டு விடாதீர்கள். இது இவரோட ஒப்பீனியன். இந்த மாதிரி ஒப்பீனியன் சொல்றது தப்பு இல்லை. அரசியலை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்றதே தப்பு. லெனின் என்ன சொல்லியிருக்காரு? உனக்கான அரசியலை நீ பேசவில்லை என்றால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய். ஸோ திரும்பவும் சொல்றேன், இன்னும் உங்களால இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா unsubscribe. Thank you Deepa Murugesan. So assistant commissioner labour examination எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்? Assistant commission of labour examination notifications வரும். அந்த கேசஸ் முடிய போகுது, சரிங்களா? கண்டிப்பாக வரும். கொஞ்சம் டிலே ஆகலாம், ஆனால் கண்டிப்பாக வரும். அது மாதிரி வேக்கன்சியும் கொஞ்சம் கூடவே சேர்ந்து வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. GROUP-1 நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு இந்த மந்த்துக்குள்ளேயே வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் அதிகம் தேர்வாவதற்கு ஒரு முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ ஹேண்ட் ரைட்டிங்க்குன்ட்டு தனியாக மார்க் போடலை அப்படின்னு சொல்லி அதில் இதில் இருக்கும் கொஸ்டின் பேப்பரில். ஆனால் உங்களுடைய ஓரளவு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தால் தானே ஓரளவு உங்களுக்கு என்ன போடணுமோ அதற்கு அந்த மதிப்பெண்ணாவது கிடைக்கும். அதாவது ஹேண்ட் ரைட்டிங்கான மதிப்பெண் கிடையாது, கண்டென்ட்டுக்கான மதிப்பு. ஆண்கள் கையெழுத்து நன்றாக இருக்காதா? கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சில ஆண்கள் கையெழுத்துலாம் மிக நன்றாக இருக்கும். ஆனால் பொதுவாக எப்பவுமே பர்சன்டேஜ் வைஸ்ல பார்க்கணும், எப்பவுமே ஜென்ரலைஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா பொதுவாக அதிகமாக நிறைய பேர் ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கிறது வந்து பெண்களுக்காக தான். எல்லாத்துலேயுமே எதையுமே ஒன்னா சொல்லிட முடியாது, எல்லாத்துலேயும் எக்ஸப்ஷன் அப்படின்னு இருக்கும். ஒரு ஆண் தேர்வாளர் எனக்கு தெரிஞ்சு தேர்வானார். அவர் எல்லா கேள்விகளையும் எழுதினார். லோ விஷன் ஸ்கிரைப் இல்லாமல் கூடுதலாக 1 மணி நேரம் அவரே எழுதினார். ஸோ கூடுதலாக டைம் கிடைச்சதுனாலே இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் கொடுக்கலாம். 5 நிமிஷம் 10 நிமிஷங்கிறது ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும் GROUP-1 போன்ற தேர்வுகள்ல. அடிப்படை ஆங்கிலம் கூட தெரியாது அவருக்கு. அனைத்து பாடங்களிலையும் முழுவதும் படித்ததில்லை. அவர் செய்தது ஓரளவு சரியான தொடர்புடைய பதில்களை எல்லா பக்கங்களையும் நிரப்பியது மட்டுமே. இன்று உயர் பதவியில் உள்ளார். தான் வந்த பாதையை மறந்து தன்னை போல உள்ளவர்களுக்கு கூட உதவி செய்ய மனம் இல்லாதவர். அந்த மாதிரி இது வந்து அவங்களுடைய பர்சனல் கேரக்டர், சரிங்களா? TNPSC sometimes selecting those who are good writer, story tellers. Sometimes கிடையாது, மெஜாரிட்டி ஆஃப் the time. தமிழில் மெயின்ஸ் எழுதுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதை பற்றி தான் நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய பேசியிருக்கிறேன், நிறைய ஹையர் லெவல் வரைக்கும் பேசியிருக்கிறேன், சரிங்களா? இப்போது PSTM இருக்கிறவங்களே ஆங்கிலத்தில் எழுதி சர்வீஸ் வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்றது? ஸோ அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்களால் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் எழுத முடியும் அப்படின்னு தெரிஞ்சா ஆங்கிலத்தை எழுத முடியாதவங்க மட்டும் தான் தமிழ் எழுத. நீங்க சொல்றீங்க அந்த வேகன்சி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறது, ரோஸ்டர் ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த ரோஸ்டரை செக் பண்ணுங்க கரெக்டா இருக்கான்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்க கேஸே போடலாம். குரூப் நடக்க போகுது இன்டர்வியூ, சரிங்களா? இந்த இன்டர்வியூ எல்லாம் முடிச்ச பின்னாடி GROUP-1 எல்லாம் சீக்கிரம் கவுன்சிலிங் முடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் GROUP-2A போட்டாதான், இல்லைன்னா அதுலயும் சில பேர் வந்துட்டு இந்த GROUP-2Aவும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. டிலே தான் ஆயிடுச்சு. இந்த GROUP-1 எல்லாம் கவுன்சிலிங் முடிஞ்ச பின்னாடி GROUP-2A கூப்பிடட்டும். GROUP-1 எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு டிகிரி இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஆனா மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு டிகிரி வந்துட்டா போதும். பட் குரூப் 2க்கு நோட்டிஃபிகேஷன் இருக்கும்போதே டிகிரி கையில இருக்கணும். ஸோ GROUP-1க்கு no issue. Final students also eligible. Hyphen, bracket இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணலாம். பிராக்கெட் போடலாம், ஹைஃபன் போடலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. கண்டிப்பா உங்களோட இது வந்து கரெக்டாக சொல்றீங்க நீங்க சுஷாந்திகா. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் லெவல்ல இந்த வெளியே இருக்கிறவங்க நார்த் இந்தியன்ஸ் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே. ஸ்கூல்ல வரைக்கும் எல்லாமே தமிழ்ல படிச்சிருக்கீங்க, +2 வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்லப்போனால் தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது தேவையில்லை. சார், நான் 12ஆம் வகுப்பில் ஒரு பாடத்தில் மட்டும் தோல்வி அடைந்தேன். பின்னர் 4 வருடம் கழித்து ஒரு பாடத்தை மட்டும் தனித்தேர்வராக தேர்வு சேர்ந்தேன். தற்போது தமிழ் வழி சான்றிதழ் பெற்றேன். தமிழ் வழி சான்றிதழ் TNPSC ஏற்றுக்கொள்ளுமா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளும். ஸோ நீங்க 12ஆம் வகுப்புல ஒரு பாடத்துல மட்டும் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க, திரும்ப எழுதி பண்ணிருக்கீங்க, அதனால உங்களுக்கு pstm வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க கேஸ் போடலாம், கண்டிப்பாக உங்களுக்கு pstm உண்டு. ஸோ உங்களுக்கு வேலிடா கண்டிப்பா கிடைக்குது. அதாவது சும்மா நீங்க எல்லாத்துக்குமே கோர்ட்டுக்கு போகாதீங்க, சரிங்களா? கன்ஃபார்மா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க லாயரை கன்சல்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா இருக்கும் அப்படின்னா நீங்க கோர்ட்டுக்கு போகணும். இல்லைன்னா பணம் விரயமாக தான் ஆகும். ஆர்டிஐல மெயின்ஸ் பேப்பர் வாங்கி பார்க்கும்போது எனக்கு GROUP-1 மெயின்ஸ்ல ஒருத்தர் 10 மார்க் போட்டிருக்கார், இன்னொருத்தர் 0 மார்க் போட்டிருக்கார். என்ன நினைச்சு பாருங்க, நீங்க 10 மார்க்கு 0 மார்க்கு என்னங்க நீங்க அதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஆவரேஜ் வந்து 5 மார்க் போடுவாங்க. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. அதில் யார் தப்பா போட்டிருக்காங்க, ஏன் 0 போட்டிருக்காரு? முடிஞ்சதுன்னா எனக்கு அந்த கொஸ்டினை வந்து ஆஃபீஸ் நம்பர் 9840398093 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. எந்த கொஸ்டினுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டென்ட் இருந்தாலும் அனுப்புங்க. அதே மாதிரி இன்னொன்று வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே ஆஃபீஸில் காட்டியிருந்தாங்க. அதில் என்னன்னா, சார் நீங்கள் போடுற கமெண்ட்லாம் நீங்கள் டெலீட் பண்ணிடுங்க உங்கள் இதில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து அட்மின் வந்து சிலதை டெலீட் பண்ணுவாங்க, சிலதை எல்லாத்தையும் பார்க்க முடியாது, சரிங்களா? சிலது அவங்க கண்ணுக்கு வர்றதை சிலதை பார்ப்பாங்க, சிலது ரொம்ப இதாக இருக்கிறது வந்து டெலீட் பண்ணுவாங்க. பட் நார்மலாக அவர் போட்ட மெசேஜ் வந்து அவர் போட்டதெல்லாம் நார்மலானது, அதெல்லாம் டெலீட் ஆகலை. அதனால அவர் 2-3 தடவை 4-5 தடவை திரும்ப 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 போடுவார். போட்டு இந்த மாதிரி நீங்கள் டெலீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சில இது எழுதியிருந்தார். எகைன் அவர் அதே லிஸ்ட் தான், சரிங்களா? ஒரு அறவேற்காடு தான். திரும்ப சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் unsubscribe பண்ணிட்டு போயிட்டே இருங்க. கடைசியில் அவர் கமெண்ட்லாம் பார்த்து அது எல்லாமே எல்லாத்தையுமே தூக்கிட்டாப்ல அவரே. கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, 9840398093. அதே மாதிரி சில பேர் அந்த டைரக்டா ரெண்டாவது ஜாயின் பண்ணியிருப்பீங்க, சிலது படிச்சிருக்கே மாட்டீங்க. ஸோ படிக்கவே இல்லைங்கிறதுக்கு வந்து pstm வந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோர்ட்டை நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். மற்றவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது சம்மந்தமாக வந்து ஒருத்தர் ஃபைல் பண்ண போகிறாங்க, சரிங்களா? அவரோட நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனாலும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு அந்த மாதிரி கேஸ் உள்ளவங்க மட்டும் இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா நான் சொல்லியிருப்போம், சரிங்களா? அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, அதையும் பாருங்கள். நன்றி.